அத்தியாயம் 211 மீட்பு. கையேரின் சம்சார அடுப்பு. ஒளியின் வாரிசு, அசாசின்களின் மகாராணி. இப்போது தான் சென் சிடியன் இந்த வார்த்தைகளை உச்சரித்தான். மற்ற 5 பேரும் இறுதியாக புரிந்து கொண்டனர் ஏன் சென் சிடியன் அவர்களின் முதல் படைவீரர் தர டெமன் ஹன் படையை தேர்ந்தெடுத்தார், மேலும் அவர்களிடம் இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு வைத்திருந்தார். 2000 ஆண்டுகளாக ஒருபோதும் தோன்றாத இரண்டு அரிய திறமைகள் இப்போது ஒரே நேரத்தில் தோன்றி அவர்களின் அணியில் இருந்தன. இந்த புராண கதாநாயகர்கள் வலிமைமிக்கவர்களாக இருந்தாலும் பிறவித் திறமையை பொறுத்தவரை இந்த இருவரிடமிருந்து அவர்கள் முற்றிலும் வேறுபட்டவர்களாக இருப்பார்கள். ஒளியின் வாரிசின் உடல் அமைப்பு முற்றிலும் புதியது, இதற்கு முன் ஒருபோதும் தோன்றாதது. மேலும் புராணங்களில் சொல்லப்பட்ட சம்சார வாரிசு டெமன் காட் எம்பரரை தனியாக வீழ்த்தியவள். அந்த நேரத்தில் டெமன் காட் எம்பரர் பலவீனமான நிலையில் இருந்தாலும் அது இன்னும் டெமன் காட் எம்பரர் தான். இந்த இருவரும் ஒரே டெமன் ஹன் படையில் இணைந்திருப்பது அந்த அணியின் எதிர்கால வளர்ச்சியை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்ய முடியும். பல நிமிடங்களுக்கு பிறகு ஹான் யூ இறுதியாக எதிர்வினையாற்றினான். ஆழமாக மூச்சு விட்டு, என் தாத்தா, கோவில் கூட்டமைப்பின் புனித நைட் தலைவர் ஹான் கியான். என் பிறவி உள் ஆன்மீக ஆற்றல் 63, ஆனால் நான் மாஸ்டருடன் ஒரு காவல் ஒப்பந்தம் செய்த பிறகு பிறவி திறமை பகிர்வின் பலனை பெற்று என் உள் ஆன்மீக ஆற்றல் 80 ஆக உயர்ந்தது. சொர்க்கத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட உடல் அமைப்பின் நிலையை சற்று தொட்டேன். அப்படி ஒரு விஷயம் செய்ய முடியுமா? பக்கத்தில் இருந்த சிமா சியான் உடனே எழுந்து திடீரென லாங் ஹப்சென்னிடம் ஓடி அவன் கையை பிடித்து, பாஸ் கேப்டன், மற்ற காவல் நைட்களை ஏற்பீர்களா? என்னையும் ஒருவனாக ஆக்குங்கள். என் பிறவி உள் ஆன்மீக ஆற்றல் 69. இது நியாயமில்லை. 70 லிருந்து ஒரு எண்ணிக்கை மட்டுமே வித்தியாசம். பிறவி உள் ஆன்மீக ஆற்றல் 69 மற்றும் 70 க்கு இடையே ஒரு எண்ணிக்கை மட்டுமே வித்தியாசம். ஆனால் 8வது படியிலிருந்து 9வது படிக்கு உயர போதுமான முயற்சிகள் இருந்தாலும் உள் ஆன்மீக ஆற்றல் 70 ஆக இருக்க வேண்டும். இந்த முன்னிபந்தனை இல்லையெனில் வெற்றி பெற 10 மடங்கு முயற்சி தேவைப்படும், மேலும் வெற்றி வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கும். நிச்சயமாக அதிர்ஷ்டமும் ஒரு முக்கிய காரணியாக இருக்கும். பிறவி உள் ஆன்மீக ஆற்றல் 70 க்கு மேல் உள்ளவர்கள் மிகவும் குறைவு, 80 க்கு மேல் உள்ளவர்கள் 9வது படியை எட்டுவது உறுதி என்று கூறப்படுவார்கள். சிமா சியான் உடனடியாக இவ்வளவு உற்சாகமாக மாறியது ஆச்சரியமல்ல. லாங் ஹப்சென் ஒரு புன்னகையுடன், முதலில் எல்லோரும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளட்டும். அதில் பிரச்சனை இருக்காது. ஆனால் மாஸ்டர், உங்களிடம் ஏற்கனவே 2 காவல் நைட்கள் இருக்கிறார்கள். இன்னொருவரை எடுத்தால் உங்களுக்கு. ஹான் யோ அவசரமாக அவன் பக்கம் வந்தான். சிமா சியானை நிராகரிக்க விரும்பவில்லை, ஆனால் லாங் ஹப்சென்னின் நிலையை முதலில் கருத்தில் கொள்ள வேண்டியிருந்தது. லாங் ஹப்சென் தலையை ஆட்டி, பிரச்சனை இல்லை. நான் உங்களை கட்டுப்படுத்த திட்டமிடவில்லை, மேலும் என் மன ஆற்றல் அதிகமாக இருப்பதால் இன்னொரு காவல் நைட்டை எடுப்பதில் சிக்கல் இருக்காது.
இதை கேட்டு ஹான் யூ மௌனமானான். லாங் ஹப்சன் ஒளியின் வாரிசு, அவனுடைய சூழ்நிலைகளை சாதாரண மக்களுடன் ஒப்பிட முடியாது. சிமா சியானின் உற்சாகம் உடனே உயர்ந்தது. வேறொருவரின் காவல் நைட் ஆவது பெருமைக்குரியது இல்லை, ஆனால் மாஸ்டரின் அடையாளம் முக்கியமானது. இவ்வேளையில் எல்லோருக்கும் லாங் ஹப்சென்னின் குணத்தை பற்றி நன்றாக புரிந்திருந்தது. அவனுடைய கருணை மனதால் மட்டுமே ஒளி உறுப்பு தேவதையை அவனிடம் ஈர்க்க முடிந்தது. அவள் அதிலிருந்து பயனடைந்தாள். அவனுடைய தோழர்களைப் பற்றி சொல்லவே தேவையில்லை. ஹான் யுவின் அமைதியான தோற்றம் அதற்கு சான்றாக இருந்தது. நான் என்னை அறிமுகப்படுத்துகிறேன். எனக்கு பெரிய பின்னணி இல்லை. என் தந்தை வாரியர் கோவிலின் பெர்சர்கர், என் தாய் புரோகிதர் கோவிலின் ஆறாவது படி ஆர்ச்பிஷப். நான் மிகவும் இளவயதில் இருக்கும்போது தந்தை பேய்களுக்கு எதிரான போரில் இறந்தார். அவர் வாரியர் கோவிலின் ஹீரோ. என் புனித பண்பு என் தாயிடமிருந்து வந்தது, ஆனால் அதே நேரத்தில் என் தந்தையின் மேட்னஸ் திறனையும் பெற்றேன். இது என்னை ஒரு வித்தியாசமானவனாக ஆக்கியது. தந்தை போல் போர்க்களத்தில் இறக்க வேண்டாம் என்று தாய் விரும்பினால், அதனால் என்னை ஒரு புரோகிதராக வளர்த்தாள். ஆனால் சாதாரண புரோகிதரைப் போல் குணப்படுத்தும் திறன்களை கற்க முடியவில்லை, மாறாக போராடும் திறன்களை மிக வேகமாக கற்றேன். இதனால் இப்போதைய நிலைக்கு வந்தேன். இளவயதில் இருந்து எந்த பெரிய ஆசானாலும் பயிற்சி பெறாததால் நானே என் பாதையை உருவாக்கினேன். என் வலிமை உங்களுடன் ஒப்பிடும்போது சற்று குறைவாக இருக்கலாம். இருப்பினும் எதிர்காலத்தில் ஒரு ஒழுக்க புரோகிதராக முழு முயற்சி செய்வேன். அவன் தன்னை ஒன்றுமில்லை என்று சொன்னாலும் 69 என்ற பிறவி உள் ஆன்மீக ஆற்றல் முழு கோவில் கூட்டமைப்பிலும் அரிய மேதைத்தனமாக இருந்தது. 20 வயதுக்குள் நான்காவது படியின் உச்சத்தை எட்டி விரைவில் ஐந்தாவது படிக்கு நுழைவது எளிதான காரியமல்ல. லின்சின் மனமுடைந்து, ஏன் எனக்கும் ஒளி பண்பு இல்லை? கேள்விக்குறி. இப்படி ஒரு சிறந்த பிறவி திறமை பகிர்வு இருக்கும்போது அது இருந்தால் நன்றாக இருக்கும். என் தாத்தா மேஜ் கூட்டமைப்பின் துணைத் தலைவர், புனித மேஜ் ஆசிரியர் மற்றும் மேஜ் படை தலைவர் லின்சின். ஆனால் அவருக்கு என்னை அவ்வளவு பிடிக்காது. நான் சிமா சியானுக்கு நேர்மாறாக இருக்கிறேன். அவனால் குணப்படுத்தும் மந்திரம் கற்க முடியவில்லை, நானோ தாக்குதல் மந்திரம் பயன்படுத்த முடியவில்லை. ஆனால் ரசவாதம் மற்றும் ஆன்மீக ஆற்றல் பயிற்சியில் என் திறமை மிகவும் நன்றாக இருக்கிறது. 74 என்ற பிறவி உள் ஆன்மீக ஆற்றலுடன் தாக்குதல் மந்திரம் பயன்படுத்த முடியாவிட்டால் நானும் ஒரு மேதை என்று சொல்வேன். ஆனால் சரி, அண்ணன் மருந்துகள் வைத்திருக்கிறான், அது ஏற்கனவே அட்டகாசமானது. அவன் முட்டாள்தனமாக பேசிய விதத்தால் எல்லோரும் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. ஆனால் லாங் ஹப்சென் மெல்லிய முறையில் கவனித்தான். அவனுடைய முட்டாள் வார்த்தைகளுக்கு பின்னால் அவன் கண்களில் ஒரு துக்கம் தோன்றியது.
லின்சின் தாக்குதல் மந்திரம் கற்க முடியாத சூழ்நிலை சிமா சியானைப் போல் எளிமையாக இருக்க முடியாது என்று லாங் ஹப்சன் நினைத்தான். இருப்பினும் மற்றவர்களின் வலிமிகுந்த ரகசியங்களைப் பற்றி லாங் ஹப்சன் கேட்கப் போவதில்லை. வாங் யுவான் யுவான் அறிவித்தாள், என் முறை வந்துவிட்டது. என்னிடம் மருந்துகள் இல்லை, ஆனால் என் வலிமை இருக்கிறது. நான் ஜிகாண்டிக் டிவைன் சோல் கேடயத்தை பெற்றவள். என் இரத்தவழி வாரியர் கோவிலில் மிகவும் வலிமையானது. என் பெரிய தாத்தா ஒரு 9வது படி பெர்சர்கர் வாரியர், பேய்களின் கைகளில் இறந்தார். என் தாத்தா வாரியர் கோவிலின் முந்தைய தலைவர், 9வது படியில், ஆனால் அவரும் 5வது பேய் கடவுளின் கைகளில் இறந்தார். என் தந்தை என் பெரிய தாத்தாவுடன் போர்க்களத்தில் இறந்தார். எங்கள் குடும்பத்தில் நான் மட்டுமே வாரிசாக இருக்கிறேன். அவள் வார்த்தைகளை கேட்டு எல்லோரும் உடனே தீவிரமான முகத்துடன் இருந்தனர். அவளுடைய பெரிய தாத்தா, தாத்தா, தந்தை எல்லாம் பேய்களின் கைகளில் இறந்தனர். வாங் யுவான் யுவான் பேய்களை எதிர்க்கும்போது இவ்வாறு நடந்து கொண்டதை ஆச்சரியமில்லை. அவளுடைய இரத்தவழி கிட்டத்தட்ட முற்றிலும் அழிக்கப்பட்டுவிட்டது. அவளுடைய வழக்கமான மந்தமான முகபாவனை இருந்தாலும் அவள் வெளிப்படுத்தும் கொலைவெறி மறைக்கப்படவில்லை. டெமன் காட் ஸ்லேயர்ஸ் மூத்தவர்களை நான் பாராட்டுகிறேன். என் வாழ்க்கையின் இலக்கு அவர்களைப் போல் இருப்பது. இந்த பெண் பேய்களின் பக்கம் சென்று அவர்களை அழிக்க திட்டமிடுகிறாள். ஒரு எச்சரிக்கை, இந்த பெண்ணுக்கு ஆண்கள் பிடிக்காது. உணர்ச்சி விஷயத்தில் எந்த சிக்கலையும் அனுமதிக்க மாட்டாள். பேய்களை கொல்வதைத் தவிர வேறு எந்த இலக்கும் இல்லை. இவ்வளவு சொன்ன பிறகு அவள் இன்னும் உற்சாகத்தில் இருந்த சிமா சியானை ஒரு மெல்லிய பார்வை பார்த்தாள். அவள் வார்த்தைகளை கேட்டு சிமா சியான் திடுக்கிட்டான். பிறவி திறமை பகிர்வு பற்றி தெரிந்து கொண்ட உற்சாகம் சற்று குறைந்தது. புருவங்களை சுருக்கி விரைவில் தன் இயல்பு நிலைக்கு திரும்பினான். யுவான் யுவான் அக்கா, ஆண்கள் பிடிக்காதது பிரச்சனை இல்லை. உனக்கு நான் இருக்கிறேன், எனக்கும் ஆண்கள் பிடிக்காது என்று சென் யிங்கர் மகிழ்ச்சியாக சிரித்தாள். நீங்கள் எல்லோரும் என் பாட்டியை சந்தித்திருக்கிறீர்கள். ஆன்மீக கோவிலின் துணைத் தலைவி, ஆன்மீக பேரரசி நிலையில் உள்ள சம்மனர் சன்ஷுய். என் தாத்தாவும் ஆன்மீக கோவிலின் தலைவர். அவர்கள் என்னை யாங் வென்ஷாவுடன் திருமணம் செய்ய வற்புறுத்தினார்கள், அதனால் நான் ஓடிவிட்டேன். ஆனால் டெமன் ஹன் தேர்வில் என் அதிர்ஷ்டம் இவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. முதல் சுற்றில் ஒரு 8வது படி மந்திர மிருகத்தை அழைத்தேன். அது மிகவும் பயமுறுத்தியதால் யாரும் என்னை எதிர்க்க தைரியம் வரவில்லை. பிறகு என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். ஒரு ரகசியம் சொல்கிறேன். யாங் வென்ஷா கூட்டமைப்பின் தலைவர் யாங் ஹவ்ஹானின் பேரன். அவனை நீங்கள் ஏற்கனவே சந்தித்திருக்கிறீர்கள். அவன் எங்கள் கோவில் கூட்டமைப்பின் தலைவர், பாதுகாப்பு மற்றும் கருணையின் தெய்வீக சிம்மாசனத்தின் உரிமையாளர், பாதுகாப்பு மற்றும் உத்தி தெய்வீக நைட். எல்லோரும் முன்பே சென் யிங்கரின் பின்னணி சாதாரணமல்ல என்று ஊகித்திருந்தாலும் அவள் வார்த்தைகள் அவர்களை ரகசியமாக ஆச்சரியப்படுத்தின. ஆன்மீக கோவில் 6 கோவில்களில் மிகவும் மர்மமானது. ஆனால் அவள் அதன் தலைவரின் பேத்தியாக இருந்தாள்.
லின்சின் ஆர்வமாக, ஆனால் உன் உயிரின அழைப்பு வாசலில் அப்படி ஒரு விஷயம் எப்படி நடந்தது? அது 8வது படி அழைப்பு மந்திரம். சென் இங்கேர் சற்று உதவியற்று பதிலளித்தாள், என் பிறவி உள் ஆற்றல் வித்தியாசமானது, மற்ற பல அழைப்பு மந்திரங்களை பயன்படுத்த முடியவில்லை. என் தாத்தா சொன்னார், நான் குழப்ப உடல் என்ற திறமையுடன் பிறந்தவள். என் தற்போதைய நிலை அசாதாரணமானது, ஏனெனில் குழப்ப உடல் முக்கியமான நிச்சயமின்மையுடன் வருகிறது. 7வது படிக்கு முன் எந்த அழைப்பு மந்திரத்தையும் கற்பது எனக்கு பெரிய சவாலாக இருக்கும். ஆனால் 7வது படிக்கு வளர்ந்தால் குழப்பத்தின் மர்மங்களை பயிற்சி செய்து என் படிக்கு அணுகக்கூடிய எல்லா அழைப்பு மந்திரங்களையும் உடனடியாக பயன்படுத்த முடியும். பேய்கள் என் வகையை மிகவும் பயப்படுகின்றனவாம், எனவே குழப்ப உடல் உள்ள ஒரு சம்மனர் தோன்றினால் அவர்கள் பல வலிமையானவர்களை அனுப்பிக் கொள்ளுவார்கள். அதனால் என் பாட்டி மற்றும் தாத்தா என்னை யாங் வென்ஷாவுடன் திருமணம் செய்ய வற்புறுத்துகிறார்கள். ஹோம்ஃப், எனக்கு பயமில்லை. எனக்கு யாங் வென்ஷாவின் பாதுகாப்பு தேவையில்லை, என் தாத்தா அல்லது பாட்டியின் உதவியும் தேவையில்லை. பேய்களுக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தும் ஒரு உடல் அமைப்பு. அது பேய்களுக்கு என்ன கவலையை ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு தெரியாவிட்டாலும், இந்த குழப்ப உடல், ஒளியின் வாரிசு மற்றும் அசாசின்களின் மகாராணியுடன் ஒப்பிடும்போது சற்று குறைவாக இருந்தது. ஆனால் அவர்களின் 7 பேர் கொண்ட சிறிய அணியில் 3 வித்தியாசமான உடல் அமைப்பு உள்ளவர்கள் இருந்தனர். சென் யிங்கேர் தன்னை அறிமுகப்படுத்தி முடித்த பிறகு வாங் யுவான் யுவான் ஒரு புன்னகையுடன், நாம் அந்த பட்டத்தை பெறும் நீண்ட நாட்கள் உயிருடன் இருந்தால் நாம் இனி வித்தியாசமானவர்கள் அணி என்று அழைக்கப்பட மாட்டோம் என்று நம்புகிறேன். மறுநாள் காலை 10 புதிதாக உருவாக்கப்பட்ட டெமன் ஹண்ட் படைகளின் தலைவர்கள் அனைத்து உறுப்பினர்களும் பயணத்திற்கு தயாராகி புனித நகரத்திற்கு திரும்ப உத்தரவிட்டனர். 3 மாத சோதனைகளுக்கு பிறகு திட்டமிடப்பட்ட திரும்புதல் பெரிய பேய் படைகளின் பின்வாங்குதலால் முன்கூட்டியே மாற்றப்பட்டது. மொத்தத்தில் இந்த சோதனைகள் வெற்றிகரமாக இருந்தன. 10 புதிய டெமன் ஹண்ட் படைகளும் முழுமையாக திரும்பின. அவர்கள் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸில் நன்றாக பங்களித்து எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் இராணுவம் மற்றும் அசாசின் கோவிலிடமிருந்து போதுமான அங்கீகாரம் பெற்றனர். ஆனால் இளைஞர்களாக அவர்களின் நேரத்தை வீணாக்க முடியாது. உண்மையான ஆதாயம் இல்லாமல் அவர்கள் அங்கு நீண்ட நேரம் தங்க மாட்டார்கள். இந்த சோதனைகளின் முடிவு 10 புதிய டெமன் ஹண்ட் படைகளின் உண்மையான பயணத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. அவர்களின் இறுதி இலக்கு 300 ஆண்டுகளுக்கு முன் கண்டத்தில் தோன்றிய டெமன் காட் ஸ்லேயர்ஸ். ஷெங்லிங்ஜின் மற்றும் லான் யான்யு ஆகியோர் 10 புதிய டெமன் ஹண்ட் படைகளை நேரடியாக வழியனுப்பினர். லாங் ஹப்சென்னுக்கு அருகில் நின்ற பெண்ணை பார்த்து லான் யான்யுவின் கண்கள் ஏற்கனவே ஈரமாக இருந்தன. அவளுடைய கணவர் சம்சார ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தியதன் பின்விளைவுகளால் அவர்களின் மகளுடனான உறவு மிகவும் கடினமாக மேம்பட்டது. ஆனால் மீண்டும் பிரிய வேண்டியிருப்பது ஒரு தாயாக அவளுடைய தற்போதைய வலியை கற்பனை செய்ய முடியும்.
ஷெங்லிஞ்சினும் அங்கு நின்று அவர்களின் மகளை அன்புடன் பார்த்து உதடுகளை மெல்ல அழுத்தினார். அவர் தனது நினைவுகளை முழுமையாக மீட்டெடுத்தார். அவரது மகள் சில முறை அவரை சந்திக்க வந்த நினைவுகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தன. முதல் படைவீரர் தர டெமன் ஹண்ட் படையின் மற்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே காவ் இஞ்சியை பின்தொடர்ந்து வண்டியில் ஏறினர். எனவே லாங் ஹப்சென் மற்றும் கையேர் மட்டுமே எஞ்சியிருந்தனர். ஷெங் மாமா, லான் அத்தை, உங்களை பார்த்து கொள்ளுங்கள். லாங் ஹப்சென் ஷெங்லிங்ஜின் மற்றும் லான் யான்யுவுக்கு மரியாதையுடன் குனிந்து வணங்கினான். நைட் வணக்கத்துடன் இல்லை, இளைய தலைமுறையைச் சேர்ந்தவனாக. முன்பு அவருடன் உயிரை பணயம் வைத்த இந்த இளைஞனை எதிர்கொண்டு ஷெங்லிங்ஜின் பெரிய படிகளுடன் தூரத்தை கடந்து கைகளை திறந்து அவனுக்கு ஒரு பெரிய அணைப்பு கொடுத்தார். ஹப்சென், நன்றி. இந்த சில வார்த்தைகள் உணர்ச்சிகளால் நிரம்பியிருந்தன. தங்கள் மகளுடனான இந்த மாற்றங்களுக்கு காரணம் லாங் ஹப்சென்னின் உதவி என்று ஷெங்லிங்ஜின் தெளிவாக அறிந்திருந்தார். அவனுடைய உதவி இல்லையெனில் அவர்களின் மகள் மாறி இருக்க மாட்டாள். அவர்களின் தொடர்பு நேரம் குறைவாக இருந்தபோதிலும் லாங் ஹப்சென் தனது செயல்களால் ஷெங்லிங்ஜினை வென்றிருந்தான். இப்படிப்பட்ட கருணையுள்ள மன்னிக்கும் இளைஞனையும் ஒளியின் வாரிசு உடல் அமைப்பு உள்ளவனையும் தங்கள் மகளின் துணையாக ஏற்றுக்கொள்ள முடியாதா? ஆம், அவர்கள் இன்னும் இளமையாக இருக்கிறார்கள், ஆனால் அதனால் என்ன? எப்போதும் லாங் ஹப்சென் தங்கள் மகளை பாதுகாக்க முழு முயற்சி செய்வான் என்று ஷெங்லிங்ஜின் உறுதியாக நம்பினார். லான் யானியு ஷெங்லிங்ஜினை பின்தொடர்ந்து லாங் ஹப்சென்னை அணைத்தபோது அவளுடைய ஆர்வமிக்க பார்வை கையேர் மீது விழுந்தது. நடுங்கும் குரலில் உணர்ச்சிகளால் திக்குமுக்காடி, கையேர், அம்மா, அம்மாவால் உன்னை அணைக்க முடியுமா என்று தயக்கமாக கேட்டாள். கையேரின் முகம் முன்பு போல் வெறுமையாக இருந்தது. ஆனால் லாங் ஹப்சென்னின் கூர்மையான உணர்வுகளால் அவள் உடல் சற்று நடுங்குவதை தெளிவாக கண்டான். அவள் நடித்தது போல் அவ்வளவு அமைதியாக இல்லை. ஆம் என்று கையேர் புழுக்கமாக பதிலளித்தாள். உடனே லான் யான்யுவின் கண்ணீர் பெருக்கெடுத்தது. ஒரு படி முன்னேறி திடீரென தன் மகளை அணைத்து உரத்து மற்றும் கசப்பாக அழுதாள். அந்த நேரத்தில் கையேரின் இதயத்தில் ஏதோ உடைந்தது போல் உணர்ந்தாள். இவ்வளவு காலமாக அவளை கட்டுப்படுத்தியிருந்த சங்கிலிகளை இறுதியாக உடைத்தாள். அவளுள் ஆழமாக இருந்து ஒரு விவரிக்க முடியாத ஆற்றல் வெடித்தது. அவள் நெற்றியில் ஒரு மங்கலான கருப்பு சின்னங்களின் ஒளிர்வு தோன்றியது. கோம். லாங் ஹப்சன் மற்றும் ஷெங்லிங்ஜினின் கவனமான பார்வையில் கையேரின் கையில் இருந்த மூங்கில் குச்சி தரையில் விழுந்தது. உருவமற்ற சாம்பல் காற்று ஓட்டங்கள் திடீரென அவள் உடலில் இருந்து வெடித்து, அவளுடைய இரண்டு மந்தமான, உணர்ச்சியற்ற கண்கள் திடீரென ஆழமான கருப்பு நிறத்தை பெற்றன. எண்ணற்ற இருண்ட ஒளி கதிர்கள் அவற்றை ஒளிரச் செய்தன.
சற்று மந்தமாக கையேர் தன் தாயின் ஒருதலைப்பட்சமான அணைப்பை தளர்த்தினாள். மெதுவாக கைகளை உயர்த்தி அவள் தானாகவே தன் தாயை மென்மையாக அணைத்தாள். அவளுடைய முழு கருப்பு உலகம் மெல்ல மெல்ல பல்வேறு வண்ணங்களால் சாயம் பூசப்பட்டது. இந்த செயல்முறை மெதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு வண்ணமும் அவள் கண்களில் மேலும் தெளிவாக தெரிந்தது. அதுதான் கையேர் தன் தாயின் அணைப்பை ஏற்றுக்கொண்ட அந்த பிளவு நொடியில் அவளை கட்டுப்படுத்தியிருந்த கடைசி சங்கிலிகள் உடைந்து இறுதியாக சம்சார ஆன்மீக அடுப்பின் உண்மையான ஆற்றலை பெற்றாள். அந்த தருணத்தில் கையேர் தன் பார்வையை மீட்டெடுத்தாள். இந்த தருணத்திலிருந்து அவள் இனி ஒரு குருட்டு பெண்ணாக இல்லை, ஆனால் ஐந்து புலன்களின் இழப்பை மீறிய உண்மையான அசாசின்களின் மகாராணி ஆனாள். அருகிலுள்ள படங்கள் தெளிவாக இருந்தன. கையேர் தன் தாயை அணைக்கும்போது அவளைச் சுற்றியுள்ள எல்லாவற்றையும் பார்க்க முடிந்தது. அவள் அவனை மற்றும் தன் தந்தையை பார்த்தாள். கையேரின் கண்களில் உள்ள பாவனை முட்டாள்தனமாக மாறியது. அவளுடைய முன்பு இருந்த குளிர்ச்சியின் கடைசி தடயங்கள் மறைந்த பிறகு அவள் கண்கள் இறுதியாக ஈரமாகின. ஆ, அம்மா, அப்பா.